காணாத கண்களெல்லாம் உன் பிம்பம் தேடுது, கண்ணே என் கண்மணியே என்று தினம் பாடுது. அகிலம் போற்றும் ஆருயிரே இன்றேதான் வருவீரோ, பாவியந்தன் கண்கள் முன்னே அருள்வதனம் தருவீரோ.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் கியாமத் நாளன்று தன் அடியார்களுக்கு இடையே தீர்ப்பு வழங்க தனது தகுதிக்கு ஏற்ப சிம்மாசனத்தில் அமர்ந்ததும் மார்க்க அறிஞர்களை நோக்கி, என் இல்மை கொண்டும் சகிப்புத்தன்மையை கொண்டும், என் கல்வியை கொண்டும் சகிப்புத்தன்மையை கொண்டும் உங்களை கௌரவித்ததற்கெல்லாம் காரணம் உங்களிடம் தவறுகள் இருந்தாலும் அதை மன்னித்து விட வேண்டும் என்பதற்கேதான். மேலும் நான் அவற்றை ஒரு பொருட்டாகவும் கருதவில்லை என்பான். நீங்கள் எவ்வளவு பெரும் பாவிகளாக இருந்தாலும் உங்களை மன்னிப்பது எனக்கு பெரும் விஷயமல்ல என்று அல்லாஹ் கூறுவதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதை ஹஸரத் சாலபத்து இப்னு ஹக்கம் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது தபரானியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, இந்த ஹதீஸில் மூன்று விஷயங்களை அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். ஒன்றாவது, தீர்ப்பு நாள் அடியார்களுக்கு மத்தியிலே நிச்சயம் நடக்கும். அந்த நேரத்திலே அல்லாஹு தாலா மார்க்க அறிஞர்களை பார்த்து சொல்லுவான் இப்படி, உங்களுக்கு சகிப்புத்தன்மையை கொண்டும் என்னுடைய கல்வியை கொண்டும் நான் கௌரவித்திருக்கிறேன் உலகத்தில். ஏன் அல்லாஹு தாலா அப்படி சொல்றான்? ஆலிம்கள், மார்க்க அறிஞர்கள் என்றால் யார்? சொல்லுவாங்க, விஷயம் தெரிந்தவர்களுக்கு தான் வலியும் வேதனையும் அதிகம் என்பதாக. ஒரு மனிதன் அவன் ஒரு விஷயம் அது பற்றிய இல்மும் அது பற்றிய கல்வியும் அந்த மனிதனிடத்திலே இல்லாத போது அதை பற்றிய ஒரு பொருட்டு அந்த மனிதனிடத்திலே இருக்காது. அதை பற்றிய அகமியம், அது பற்றிய கல்வி இல்லாததின் காரணமாக அதன் மீது உண்டான ஒரு அசட்டுத்தனம் அந்த மனிதனிடத்திலே இருக்கும். அதை செய்தாலும் செய்பவர்களை பார்த்தாலும் கூட அந்த மனிதனுக்கு மனதிலே எந்த ஒரு நெருடலும் குறுகுறுப்பும் ஏற்படுவதில்லை. ஆனால் மார்க்கத்திலே எது ஹராம், எது ஹலால், எது குற்றம், எது பாவம் என்றெல்லாம் ஒவ்வொரு விஷயங்களையும் மிக நுணுக்கமான முறையிலே, ஆழமான முறையிலே கற்றறிந்தவர்கள் ஆலிம்கள், மார்க்க அறிஞர்கள்.
சன்மார்க்கத்தின் போதகர்கள் சமுதாயத்திலே எத்தனையோ பல குற்றங்கள், பிழைகள் கண்ணெதிரே அவர்கள் பார்க்கிற போது அது தவறு என்று தெரிந்ததற்கு பின்னாலும் அவைகளை சகித்துக் கொண்டு அவைகளை மனதிலே ஒருபுறம் ஏற்றுக்கொள்வதா அல்லது விட்டு விடுவதா என்ற மிக பெரும் மன நெருடலுக்கும் மன குமுறலுக்கும் ஆளாகிறார்கள். ஏன் இது அல்லாஹ்வின் மார்க்கம், இது குற்றம், இது பிழை, இதை எவ்வாறு என்னுடைய சமுதாயம் செய்ய துணிந்தது என்ற பயத்திலும் என்ற குமுறலிலும் வலியிலும் வேதனையிலும் அதை பார்த்து கொண்டு சகித்துக் கொண்டு அவர்களோடையே இருப்பார்கள், அல்லது சற்று தள்ளியும் இருப்பார்கள். இப்படி ஆலிம்கள் அத்துணை விஷயங்களையும் அறிந்து அதன் மூலமாக உண்டாகக்கூடிய பல்வேறு நெருடல்கள், மனதின் குமுறல்கள், இதையெல்லாம் அடக்கிக் கொண்டு சகித்துக் கொண்டு வாழுகிற போது மிக பெரும் சஞ்சலத்திற்குள் உள்ளாவார்கள். அல்லாஹு தாலா இதற்குத்தான் அத்துணை பெரிய வெகுமதிகளை தருகிறான். எப்படி சென்ற கால சமுதாயங்கள் நபிமார்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிற போது இதுவெல்லாம் நபிமார்களுடைய வராசத்து. ஆலிம்களுக்கு, மார்க்க அறிஞர்களுக்கு அவர்களுக்கு கிடைத்த வராசத்து நபிமார்களிடத்தில் இருந்து, குறிப்பாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலிருந்து சமுதாயத்தினுடைய நிலைகளை பார்ப்பது மாத்திரமல்ல, தன்னுடைய குடும்பத்தார்கள், நண்பர்கள், சொந்தங்கள், பந்தங்கள், மிக குறிப்பாக தன்னுடைய பிள்ளைகளிடத்தில், இன்னும் குறிப்பாக தன்னுடைய மனைவிமார்களிடத்தில், இப்படி பல்வேறு துறைகளிலும் பல்வேறு இடங்களிலும் அல்லாஹ்விற்கு எதிரான, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு எதிரான பல்வேறு விஷயங்களை பார்க்கிற போது அதை சகித்துக் கொண்டு வாழ்கிறார்கள். நபிமார்கள் வாழ்ந்ததைப் போல அவ்வளவு பெரும் சகிப்புத்தன்மை இருந்தால் மட்டுமே அதை பொறுத்து கொள்ள முடியும். ஏன் அல்லாஹ்வுடைய மார்க்கம் நபிமார்கள் பொறுத்து கொண்டிருந்தார்கள். எத்தனையோ பல நபிமார்கள், ஏன் குறிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய குடும்பத்தார்கள், அவர்களை நாம் எடுத்துக் கொள்ளுகிற போது எத்தனையோ அவர்களுடைய சச்சாக்கள், பெரிய தந்தைகள், சிறிய தந்தைகள், அவருடைய பிள்ளைகள் இஸ்லாத்தை ஏற்கவில்லை. மிக பெரும் மனக்குமுறலுக்கு ஆளானார்கள், மிக பெரும் மன உளைச்சலுக்கு ஆளானார்கள். சத்திய மார்க்கத்தை எடுத்துக்கொள்ளவில்லையே, அல்லாஹ்வினுடைய வார்த்தைகளாயிற்றே, என்னுடைய குடும்பம் இதை ஏற்றுக்கொள்ளவில்லையே என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிக பெரும் மிக பெரும் சகிப்புக்குள் ஆளாக்கப்பட்டார்கள். மிகப்பெரிய மன சஞ்சலத்திற்குள் ஆளாக்கப்பட்டார்கள். எல்லாவற்றையும் சகித்துக் கொண்டு இருந்தார்கள்.
ஏன் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மனைவிமார்கள் உட்பட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக பெரும் சஞ்சலங்கள் உண்டானதே. இந்த உலகத்தின் தேவைகளை கேட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நிறுத்தினார்களே. அந்த நேரத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அத்தனை விஷயங்களையும் சகித்துக் கொண்டு வாழ்ந்தார்களே. இதுவெல்லாம் உலமாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வராசத்தாக வந்தது. தன்னுடைய குடும்பங்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, நண்பர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைக்கும் நிறைய உலமாக்கள் வருத்தப்படுகிறார்கள், மனக்குமுறலிலே இரவு நேரங்களில் கதறுகிறார்கள், யா அல்லாஹ், என்னுடைய குடும்பத்தார்களும் நண்பர்களும் இந்த சத்திய வழியிலே அவர்கள் வர மறுக்கிறார்கள், உலகத்திலே மூழ்கிவிட்டார்கள் யா அல்லாஹ் என்று குமுறுகிறார்களே. மிக பெரும் வேதனையிலும் கஷ்டத்திலும் இருக்கிறார்களே. இதையெல்லாம் சகித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்களே. அப்படியே மரணிக்கவும் செய்து விட்டார்கள். அல்லாஹ் அக்பர். எத்தனையோ பல பெரும் பெரும் உலமாக்கள் நம்முடைய இந்த காலங்களில் தன்னுடைய நண்பர்கள் உட்பட, தன்னுடைய உறவினர்கள் உட்பட, ஏன் தன்னுடைய மனைவிமார்கள் உட்பட இஸ்லாமிய சன்மார்க்கத்தின் சரியான ஒரு பாட்டையிலே இழுத்து கொண்டு போக வேண்டும் என்று நினைத்த எத்தனையோ பல ஆலிம்கள் கடைசி வரையிலும் அந்த மனக்குமுறலிலேயே இருந்து விட்டார்கள், அல்லாஹ்விடத்திலே போய் சேர்ந்து விட்டார்கள். இந்த சகிப்புக்கெல்லாம் அல்லாஹு தாலா இந்த ஆலிம்களுக்கு கொடுக்கின்ற வெகுமதி அவர்களிடத்திலே நடக்கின்ற எல்லா பாவங்களையும் குற்றங்களையும் அல்லாஹு தாலா மன்னிப்பதற்காகத்தான். ஏன் ஆலிம்கள் அவர்களும் மனிதர்கள். இதுபோன்று சமுதாயத்தில் பல்வேறு இஸ்லாத்திற்கு புறம்பான விஷயங்கள் நடக்குகிற போது அதை பார்த்து சகித்துக் கொண்டு சில சமயங்களிலே கொஞ்சம் அவர்களும் மனிதர்கள் தானே, கோபங்கள் வரத்தான் செய்யும் அவர்களுக்கும், அவர்களும் குறையுள்ளவர்கள் தான். உலமாக்கள் ஆலிம்கள் என்று சொன்னால் அவர்களும் மனிதர்கள் தான், குறையுள்ளவர்கள் தான். சில சமயங்களிலே அல்லாஹ்விற்கு புறம்பான விஷயங்கள் செய்யப்படுகிற போது தன்னுடைய நண்பர் வட்டாரத்தில், தன்னுடைய குடும்பத்தின் வட்டாரத்தில், மனைவிமார்களுக்கு மத்தியில், பிள்ளைகளுக்கு மத்தியில் கொஞ்சம் கோபத்தில் அவர்கள் குமுறி விடலாம். அதன் மூலமாக சில விஷயங்கள் நடந்து விடலாம். இது போன்ற அவர்களிடத்தில் வந்த பாவங்களை நான் மன்னிப்பதற்காகத்தான் என்னுடைய இல்மை கொண்டும் சகிப்புத்தன்மையை கொண்டும் உங்களை நான் கௌரவித்தேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார். மட்டுமல்ல, சகிப்புத்தன்மையும் கல்வியும் இல்மும், அல்லாஹ்வுடைய இல்மும் மார்க்கத்தின் கல்வியும் அது ஒரு கௌரவம் என்பதாக அல்லாஹ் சொன்னதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படியானால் இன்னும் எத்தனையோ பல கஷ்டங்களையும் எத்தனையோ பல நிலைகளையும் இந்த மார்க்க அறிஞர்களின் கூட்டம் காண இருக்கிறது.
மார்க்க அறிஞர்களே, நிச்சயம் நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும், இது உபதேசம் அல்ல, நான் செய்யும் உபதேசம் அல்ல. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு தந்த வெகுமதி. ஆகவே ஒவ்வொரு நாளும் நாம் அல்லாஹுவினுடைய சட்டங்களையும் மார்க்கத்தையும் சரியான ஷரீஅத்தையும் மிகச் சரியாக எடுத்துச் சொல்லுகிற ஒரு உறுதிமிக்க நெஞ்சுரத்தை உடைய ஆலிம்களாக அல்லாஹு தஆலா நம்மை ஆக்குவானா. எல்லா ஆலிம்களும் இது விஷயத்திலே மன உறுதியோடு மார்க்கத்தின் சேவையை செய்கின்ற பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா எல்லா மார்க்க அறிஞர்களுக்கும் சமுதாய மக்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.